ஹாய்ங்க, சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு சாப்பாடு டிஃபன் ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், வீட்டு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு அஞ்சாறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. ஆஃப் குக் ஆகிடுச்சு நல்லாவே மட்டனு. அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டு பத்த தேங்காய், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றி மிளகு, சீரகம், தனியா, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மூணு கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே கடாயிலேயே எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு சின்ன வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதங்குற அளவுக்கு கிளறி விடுங்க. அது பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து கிள்ளி போட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருப்போம். இந்த சமயத்தில் நல்லா ஒரு கையளவு கொத்தமல்லி போட்டுட்டு தேங்காவை போட்டு ரொம்ப நேரம் கலராதீங்க. தேங்காவை போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவையும் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டு கலரி எடுத்துகிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் ஆயில் ஊற்றி ஒரு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. மசாலா நம்ம ஆல்ரெடி வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு வீட்டு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த சமயத்தில் மட்டன் மசாலா, ஆச்சி மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. கொஞ்சமாக கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச மட்டனை ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க வேண்டியதாங்க. நம்ம இந்த குழம்பு நான்வெஜ் குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக செய்கிற பட்சத்தில் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி கலந்து விட்டு ஒரு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப சூப்பராக மட்டன் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye friends.